ஹாய் விவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா செவ்வதார்குளம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த தான் பார்க்கிங்க ஃபோர் வேலருந்து அதாவது பாபநாசம்போடி நல்லை டூ ஃபோர் வேலிருந்து சுமாராக ஒரு நாலாவது கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது இது ரோடு ஃப்ரண்டேஜ் இதான் நிலம் நம்முடைய நிலம் ரன்னிங்கில் ஃப்ரண்டேஜ் கணிக்கிங் ஒரு ஏக்கருக்கு வந்து பன்னிரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க ஒரு சென்டோட விலை பன்னிரெண்டாயிரரூவா இது கம்ப்ளீட்டு இப்போ நீங்கள் பார்க்குது லேண்டோட ஃப்ரண்டேஜி சுமாராக ஒரு நூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும் சரிங்க இதை ஒடி அது ஃப்ரண்டேஜ் முடியுது அதுக்கு அடுத்தது வயல் விவசாயம் நடக்குது பார்த்துருங்க எப்போ வந்தாலும் அடையாளம் பார்த்துருங்க ஃப்ரண்டேஜில் முடியவும் வயல் விவசாயம் நடக்கிறது தார் ரோடு ஃப்ரண்டேஜி அப்படியே அந்த சைடு பன பார்த்தீங்களா பனக்க அந்த பனக்கே பக்கத்தில் இன்னொரு ஒரு மண் ரோடு ஒன்று உள்ளே இறங்குது அதுவும் இதுக்கு ஃப்ரெண்டேஜ் தார் ரோடும் ஃப்ரண்டேஜி மண் ரோடும் ஃப்ரண்டேஜி நான் பார்க்கிங்களேன் லெஃப்ட்டும் ரைட்டுமாக ரெண்டு பக்கம் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்களா இப்போது மண் ரோட்டில் போகிறோம் முதல்ல தார் ரோட்டில் உள்ள ஃப்ரண்டேஜாக காணிச்சேன் இப்போ மண் ரோட்டில் உள்ள ஃப்ரெண்டேஜை நீங்கள் பார்க்கிங்க இதுலேயுமாக உங்களுக்கு வந்து சுமாராக ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு அடி ஃப்ரண்டேஜ் ஆயிரத்தி ஐநூறு முதல் ரெண்டாயிரம் அடி ஃப்ரண்டேஜ் வரைக்கும் வரும் ரெண்டாயிரம் அடி ஃப்ரண்டேஜ் சுமாராக வரும் இந்த ஃப்ரண்டேஜ் வந்து ரெண்டு பார்ட்டாக இருக்கும் நீங்கள் என்ன போகிறீங்களா இது வந்து இந்த பாதையினுடைய ஃப்ரண்டேஜ் அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு காத்தாடி இருக்கும் ஃபார்ம் அதுக்கு அடுத்தது மீண்டுமாக <laughs> ஒரு ஃப்ரண்டேஜ் வரும் அதுக்கு வந்து பாதை இன்னொரு பாதை இருக்குது நான் அதை உங்களுக்கு காணிக்கேன் இந்த பக்கம் கம்ப்ளீட்டாக வந்து எம்டி ரேன்றி நீங்கள் என்ன பார்க்கக்கூடியது இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கமாக இருந்து வரக்கூடிய இந்த ரோடு ஃப்ரண்டேஜ் இது வந்து இதுக்கு ஃபோர் வீலருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கம் ஒரு ஒன்று ஒன்றரை கிலோமீட்டராக நீங்கள் உள்ளே இறங்கி வந்தால் நம்ம இடத்துக்குள்ள பேரலாம் ரெண்டு பாதை இருக்குதுங்க ஞாபகம் வச்சுருக்கேன் ஃபோர் இருந்து ஒரு ஃபோர் வீலர் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தார் ரோடும் ஒரு கிலோமீட்டர் மண் ரோடுமாக வந்தால் நீங்கள் நம்ம இடத்துக்கு வந்துடலாம் அந்த நாலு கிலோமீட்டரில் போகணுன்னு வேண்டாம் இந்த பாதைக்கு உள்ளே வந்த உடனே பாதையில் என்ட்ரன்ஸ் வந்து கொஞ்சம் இடம் எம்டியாக இருக்குது உள்ளே வந்தாச்சுன்னா தென்னை போட்டிருக்காங்க வெண்டைக்காய் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க நல்ல ஒரு கிணறு பார்க்க அழகாக அருமையாக கட்டியிருக்குன்னு ஒரு கிணறு தங்கக்கூடிய ரூம் வந்து நல்லா சில ரூம்கள்லாம் பார்க்க ரொம்ப டேமேஜாக இருக்கும் நல்லா போட்டிருக்காங்க நல்லா ரூம் வசதி தென்னை ஒரு பத்து இரண்டு ஒரு ஐம்பது அறுபது தென்னை இருக்கும் ரூம் பார்த்துருங்க ரூம் டாய்லெட் எல்லாம் நல்ல அமைப்பாக தண்ணீர் தொட்டி நல்லா வச்சுருக்காங்க நல்ல மண்ணை பாருங்கள் வெண்டை போட்டிருக்காங்க வெண்டை விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க ஸோ இதுக்கு வந்து ரெண்டு பாதை இருக்குது என்பவர்களே கேட்டுடுங்க ஒன்று ஃபோர் வேலருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் நீங்கள் உள்ளே வரும்போது திருப்பி ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்து மண் ரோட்டில் வரும்போது இந்த இடத்த நீங்கள் போயிடலாம் ரெண்டு கிலோமீட்டரில் இதுவே இன்னொரு வழி வந்து உங்களுக்கு காணிச்சேன் அதுதான் உங்களுக்கு நாலு கிலோமீட்டர் காணிச்சேன் அந்த வழியாக வரும்போதும் உங்களுக்கு அங்கே தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு நூற்றி ஐம்பது அடி தென்ன காய்ப்பு எப்படி ஐம்பது தனியாக இருந்தாலும் காய்ப்பு பார்த்தீங்களா நல்ல மண் நல்லா உரம் வச்சுருக்காங்க நல்ல இன்னும் நீங்கள் வந்து செய்ய கௌரிப்பு இல்லைன்னே சொல்லலாம் அதெல்லாம் கொஞ்சம் கூட உரம் வச்சு வரும்போது இன்னும் நல்ல ஒரு காய்பன் கிடைக்கும் பக்கத்தில் பார்த்தீங்களா இது நம்ம லேண்டோட ஃப்ரண்ட்டில் தான் பாருங்கள் நம்ம லேண்டு இது நம்ம லேண்டு தான் பாத்தீங்களா நம்ம லேண்டு நம்ம நம்ம லேண்டோட ஃப்ரெண்டேஜ் வரும் இது ஸோ நல்ல ஃப்ரெண்டேஜ் இருக்குது இப்போ நம்ம ரிட்டர்ன் வந்து நம்ம ஃபோர்வே பார்த்து வரும் கொஞ்சம் இடத்துல வந்து நம்ம வந்து தார் ரோடு வந்து நம்ம தார் ரோடு அடுத்து லெஃப்டில் ஏறினா உங்களுக்கு ஃபோர் வே ஸோ தேவையானால் அன்பர்களுக்கு இங்கே கால் பண்ணுங்கள் ஓகே தேங்க்யூ